இந்த முருங்கைக்கீரை முட்டை பொரியலுக்கு நான் கடாயில் ஆயில் விட்டுருக்கேன். கடுகும் உளுத்தம்பருப்பும் போட்டுக்கலாம். கடுகு உளுத்தம்பருப்பு வெடித்த உடனே நம்ம ஃபஸ்ட்டு பச்சை மிளகா போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு மூணு பச்சை மிளகா எடுத்திருக்கேன். அது கூடயே பெரிய வெங்காயம் ரெண்டும் காஞ்ச மிளகா ரெண்டும் போட்டிருக்கேன். இந்த காரம் வந்து உங்கள் ஆப்ஷன் தான். இது நல்லா வதங்கட்டும். டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். நம்ம முருங்கைக்கீரையும் முட்டையும் போட போகிறோம். நீங்கள் முட்டையை வந்து தனியாக கொஞ்சம் உப்பு போட்டு ஸ்க்ராம்பிள்டு எக்காக ஃபஸ்ட்டு கூட ரெடி பண்ணி வச்சிடலாம். நம்ம இப்போ வந்து ஒன்றா செய்ய போகிறோம். வெங்காயம் வதங்கிருச்சு. கொஞ்சம் ஜீரகம் பொடி போட்டு நம்ம இப்போ க்ளீன் பண்ணி கழுவி வச்சுருக்கிற முருங்கைக்கீரையை சேர்த்துடலாம். கொஞ்சம் அளவாக வேகிறதுக்கு தண்ணி விட்டுக்கலாம். மூடி வச்சு குக் பண்ணிடலாம். முருங்கைக்கீரை நல்லா வெந்துட்டு தண்ணியெல்லாம் கொஞ்சம் இருத்துட்டதுக்கப்புறம் நம்ம இதை கொஞ்சம் ஓரமாக வச்சுட்டு நம்ம இப்போ முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். நீங்கள் இதை வந்து முதையே நான் சொன்ன மாதிரி ஸ்க்ராம்பிள்டு எக்காக பண்ணி உப்பு போட்டு கொஞ்சோண்டு உப்பு போட்டு ஸ்க்ராம்பிள்டு எக்காக பண்ணி கூட இதில் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை இப்படியும் பண்ணிக்கலாம். எத்தனை முட்டை போட போகிறீங்கன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இப்போ நம்ம அந்த கீரையில் படாமையே இதை நல்லா பரட்டி எடுத்துடலாம். பாருங்கள், முட்டை நல்லா திக்க ஆரம்பிச்சிருச்சு. திக்கன் ஆகும்போது நம்ம இதோட சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா ஜெல் ஆகிட்டு பாருங்கள். இப்போ நான் ரீசன் என்ன ரீசனுக்காக நான் தனியாக ஸ்க்ராம்பிள்டு எக் பண்ணலைன்னா, நீங்கள் ஸ்க்ராம்பிள்டு எக் பண்ணி போட்டிங்கன்னா அந்த கீரையும் முட்டையும் தனித்தனியாக இருக்கும். இப்படி பண்ணி பார்த்தீங்கன்னா பாருங்கள், கீரையோட கலரும் கரெக்டாக சேஞ்ச் ஆகிருக்கு. ஈவன் முட்டையும் கொஞ்சம் க்ரீன் கலராக இருக்கும். காரணம் இதோட ரெண்டும் நல்லா மிக்ஸ் ஆயிரும். அவ்வளோதான். நல்லா அது வெந்துருச்சான்னு செக் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா ஒரு மாதிரி ஒரு கம்மி ஃபீலிங் கொடுக்கும் முட்டை. அவ்வளோதான். ஒரு சூப்பரான முருங்கைக்கீரை முட்டை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சத்தானது. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு சூப்பரான டிஷ்ஷோட மீட் பண்ணலாம்.